விஜய் டிவியோட மாஸ்டர் பிளான் என்ன அப்படின்றது கிளியரா தெரிஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். கண்டிப்பா சொல்றேன், பிக் பாஸ் சீசன் என்னோட டைட்டில் வினர் யாருன்னு பாத்தீங்கன்னா சபரி தான். அது எப்படி ப்ரோ சொல்றீங்க, சபரி எப்படி டைட்டில் வினரா ஆக்குவாங்க அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா அதுக்கு தான் ஒரு பக்காவான ஒரு ஸ்கெட்ச் போட்டிருக்காங்க. நீங்க எல்லாம் நினைப்பீங்க திவ்யாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஓட்டுகள் அதிகமா இருக்கு, சோ திவ்யா வந்து வின்னர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதெல்லாம் நீங்க அப்படியே என்ன பண்ணணும், அப்படியே மறந்துடணும். ஏன்னா அந்த மாதிரி ஒண்ணு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, அதை நடக்கவும் விட மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஏன்னா அந்த மாதிரி ஒரு ஸ்கெட்ச் போட்டு வச்சிருக்காங்க. இதுல நம்ம வெங்காய ஸ்டார் சபரி இருக்கார்ல, சோ அந்த வெங்காய ஸ்டார் தான் பாத்தீங்கன்னா இந்த பிக் பாஸ் சீசன் நைனோட டைட்டில் வின்னர். நான் வந்து சபரி ஜெயிக்கிறது வந்து தப்பு இல்லைன்னு தப்புன்னு சொல்ல வரல, ஆனா அவரை விட பாத்தீங்கன்னா பெட்டரான பிளேயர் நான் விக்ரம கூட சொல்லுவேன். என்ன ப்ரோ விக்கல்ஸ் வந்து அவரோட பெட்டரா அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா சத்தியமா சொல்றேன் விக்கல்ஸே பரவாயில்லைங்க. ஏனாவது ஆனா ஆனா அவனாவது பாத்தீங்கன்னா ஒரு கேம் ஆடி அடி உத ஏதாவது ஒன்று வாங்கியிருக்கான். ஆனா சபரி வந்து பாத்தீங்கன்னா கேமே ஆடலங்க. விக்ரம் மேல ஒரு விமர்சனம் இருக்குல்ல, ஏன்னா அவன் ஒரு கேம் ஆடி இருக்கான், அவன் ஆடின கேம் வந்து மக்களுக்கு பிடிக்கல, அவன் ஒரு எமோஷனல் கேம் பிளே ஒன்று பண்ணியிருக்கான், ஸோ அதனால பிடிக்கல, அதனால விக்கல்ஸ் வந்து வெறுக்கிறோம், அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா சபரி கேமே ஆடாம பிக் பாஸ் சீசன் நைனோட டைட்டில் வினர் ஆகிறார் அப்படின்றது எப்படி அக்செப்ட் பண்ண முடியும்? ஸோ அந்த பிளான் என்ன அப்படின்றத டீடைல்டா பார்க்க போறோம். சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஆக்சுவலாக விஜய் டிவி என்ன தெரியுமா பிளான், ஆக்சுவலாக நெக்ஸ்ட் வீக்ல வந்து பார்த்தீங்கன்னா கனி சுபிக்ஷா இவங்களாம் உள்ள வர போறாங்க கரெக்டா. ஸோ இவங்களாம் உள்ள வந்ததுக்கு அப்புறம் என்ன ஆகும், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சப விக்கல்ஸுக்கான ஒரு சப்போர்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா இப்பயே சேனல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஒரு மாதிரி தூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது விக்கல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லவர் வல்லவர் அப்படின்ற மாதிரி இப்பத்துலேருந்தே துதிப்பாட ஆரம்பிச்சிட்டாங்களா. ஸோ ஆப்வியஸாக பார்த்தீங்கன்னா விக்கல்ஸ்க்கான ஓட்டுகள் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சேம் டைம்ல என்ன பண்ணுவாங்கன்னா சபரிக்கான சப்போர்ட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ண பார்ப்பாங்க. இந்த சுச்சுவேஷன்ல நீங்க அரோரா என்ன பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி யோசிப்பீங்க. அரோரா வேற யாரும் இல்லை, அரோரா தான் ரன்னர். அப்போ விக்ரம் என்ன ப்ரோ அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா விக்ரம மிட் வீக் எவிக்ஷன்ல தூக்கிடுவாங்க. என்ன ப்ரோ விக்ரம தூக்கிடுவாங்களா? எஸ், விக்ரமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிர்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கு. ஸோ ஆப்வியஸாக பார்த்தீங்கன்னா இல்லை டியூஸ்டே இல்லை வெனஸ்டே வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம வந்து பத்தி விட்டுருவாங்க. மிட் வீக் எவிக்ஷன் இருந்தால் மிட் வீக் எவிக்ஷன்ல வச்சு பத்தி விட்டுருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அவர் போனதுக்கு அப்புறம் அவருக்கான ஓட்டுகள் எங்க போகும்? ஆப்வியஸா பார்த்தீங்கன்னா அந்த ஓட்டு வந்து சபரிக்கு தான் போகும் கரெக்டா. ஏன்னா வந்து திவ்யாக்கு வராது. ஸோ அந்த ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா சபரிக்கு தான் போகும். ஸோ இப்போ என்ன பண்றாங்கன்னா கானா வினோத்த ஓட்டை வந்து பார்த்தீங்கன்னா திருடுறதுக்கு ஒரு வேலையும் நடந்துகிட்டு இருக்கு. என்ன ப்ரோ சொல்றீங்க திருடுறாங்களா அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா எஸ், கானா வினோத்தோட ஓட்டை வந்து பார்த்தீங்கன்னா பறிக்கிறாங்க. சபரியோட இன்ஸ்டா ஸ்டேட்டஸ் ஸ்டேட்டஸ்லாம் பார்த்தீங்கன்னா கானா வினோத் கூட இருந்த போட்டோஸ் எல்லாத்தையும் எடுத்து வச்சு பயங்கரமா ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் க்ளோஸ், ஸோ இவர் வந்து அவர் கூட உண்மையா இருந்தார் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா எல்லார் மத்தியிலும் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது வீட்டுக்குள்ள இருக்க கண்டஸ்டன்ட் இருக்காங்களே அவங்களோட அட்மின்ல இந்த மாதிரி ஒரு இது எனக்கு தெரிஞ்ச ஒரு சீப்பான வேலை தான். இந்த சீப்பான வேலையை வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எதுக்குன்னா கானா வினோத்தோட ஓட்டு வந்து சபரிக்கு வரணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கோசம். ஸோ இப்போ விக்கல்ஸ் வெளியே போயிட்டு என்ன ஆகும், விக்கல்ஸோட ஓட்டும் ஆப்வியஸாக சபரிக்கு வரும்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கடுத்து இப்போ சபரி அப்புறம் அரோரா அப்புறம் திவ்யா இவங்க மூணு பேர் இருப்பாங்க. கண்டிப்பா திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா பத்தி விட்டுருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ திவ்யாவும் இல்லைன்னா ஆப்வியஸாக ஓட்டுகள் யாருக்கு போகும்? அதாவது திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா ஃபினாலே வரையும் இருப்பாங்க, கடைசி கட்டத்தில் தான் திவ்யா வந்து தட்டி விடுவாங்க. ஏன்னா திவ்யாவுக்கு ஓட்டுகள் இருக்கு. ஸோ இப்பயே பத்தி விட்டா ஆப்வியஸாக கண்டுபிடிச்சிருவாங்க. அதாவது விக்கல்ஸ் எவிக் பண்ண வேண்டிய இடத்துல மிட் வீக் எவிக்ஷன்ல திவ்யாவை தூக்க முடியாது. அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா திவ்யா இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் கடைசி கட்டத்தில் அரோரா சபரி அப்படின்ற மாதிரி கொண்டு போய் புஷ் பண்ணி அதுல வந்து பார்க்கும்போது சபரி வந்து டிசர்விங் அப்படின்ற மாதிரி நம்மளுக்கே தோண வச்சிருவாங்க.
அதாவது இப்போ நீங்க நினைக்கலாம் இருக்கிற நாலு பேர்ல வந்து பாத்தீங்கன்னா விக்கல்ஸ் திவ்யா இவங்க ரெண்டு பேர் கூட பரவாயில்ல, மிச்சம் ரெண்டு தான் தண்டம் அப்படின்ற மாதிரி நீங்க நினைக்கலாம். ஆனா இப்போ திவ்யா விக்ரம் இவங்க ரெண்டு பேர் தூக்கிட்டா உங்களுக்கு என்ன தோணும்? சபரியா அரோராவா அப்படின்னு கேட்டா என்ன சொல்லுவீங்க? கண்டிப்பா வந்து சபரி தானே சொல்லுவீங்க. அதுதான் மக்களோட மைண்ட் செட். அந்த மைண்ட் செட் கொண்டு வந்துருவாங்க. சபரியை வின்னரா நம்மளே அக்செப்ட் பண்ண வச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. டாப் த்ரீ யாரா இருக்கும் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து மிட் வீக் எவிக்ஷன்ல விக்கல்ஸ் போயிட்டாருன்னா ஸோ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா அரோரா, அதுக்கு சபரி, அப்புறம் திவ்யா இருப்பாங்க. இல்ல மிட் வீக் எவிக்ஷன்லயே திவ்யா தூக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பரவாயில்ல ஒரு ரிஸ்க் எடுத்து பாத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு மிட் வீக் எவிக்ஷன்லேயே திவ்யாவை தூக்குறாங்கன்னா கண்டிப்பா அரோரா, சபரி, விக்கல், விக்ரம் இவங்க மூணு பேர் டாப் த்ரீயா இருப்பாங்க. ஸோ இந்த டாப் த்ரீல தான் பெரிய குழப்பம் வரப்போகுது அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. ஆனா சேனல் புஷ் பண்றதை பார்க்கும்போது ஆப்வியஸா பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து சபரியை வின்னர் ஆக்கிறதுக்கு பயங்கரமா ட்ரை பண்றாங்க. ஏன்னா சேனல் ப்ராடக்ட்டுங்க, அதாவது சேனல் ஆங்கரா இருந்திருக்காரு அப்படின்னும் போது பக்காவான சேனல் ப்ராடக்ட். இந்த சீசன்ல கிட்டத்தட்ட ஒன்பது வாரம் ஒண்ணுமே பண்ணாம மிச்சர் சாப்பிட்டுக்கிட்டு வெங்காயத்தை செடி வளர்த்துக்கிட்டு, அதனால தான் அவனுக்கு வெங்காய ஸ்டார்னு பேர்லாம் வந்திருக்கு. ஸோ உரிக்க உரிக்க ஒண்ணுமே இல்லாத ஒரு ஆள். என்ன அவரோட கேம் பிளே என்னன்னு கேட்டா அவருக்கும் தெரியாது. ஏன்னா என்ன பண்ணான்னு அவனுக்கும் தெரியாது. ஒரு மாதிரி வீட்டுக்குள்ளேயே இருப்பாரு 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 இருப்பாரு. ஆனா அவர் என்ன பண்ணாருன்னு கேட்டா யாருக்குமே தெரியாது. டிக்கெட் டு ஃபினாலே வரும்போது தாங்க சபரின்னு ஒருத்தன் வீட்டுக்குள்ள இருக்கிறது தெரியுது. மொத வாரத்துல அந்த ட்ரம் இந்த வாட்டர் டேங்க டேங்கை தூக்கின்னு சுத்திட்டு இருந்தால அப்ப தெரிஞ்சது சபரின்னு ஒரு ஆள் இருக்கிறது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா டிக்கெட் ஃபினால் தான் தெரியுது. நடுவுல வந்து பாத்தீங்கன்னா அவன் என்ன பண்ணா அப்பட்டமா போய் ஒளிஞ்சுக்கிட்டான். எங்க ஒளிஞ்சா ஏது ஒளிஞ்சான் தான் தெரிய மாட்டுது. ஆனா சூப்பரா வந்து ஒளிஞ்சுக்கிட்டான். அது ஒளிஞ்சதுனால பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாமினேஷன்லேயே வராம மக்களை பாத்தீங்கன்னா ஹேட்ரேட்டையும் ஃபேஸ் பண்ண, அதாவது ஒரு கண்டஸ்டன், அதனால தான் சொல்றேன் விக்கல்ஸ் கூட இங்க ஜெயிக்கிறதுக்கு ஓகேன்னு தோணுது எனக்கு. சபரியை கம்பேர் பண்ணும்போது சபரியா விக்கல்ஸான்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஆப்வியஸா நான் விக்கல்ஸ் தான் ஓட்டு போடுவேன், எனக்கும் அவர் தான் சப்போர்ட் பண்ணணும்னே தோணும். என்ன ப்ரோ விக்கல்ஸ் இந்த அளவுக்கு பண்ணியுமா சப்போர்ட் பண்ண? ஆக்சுவலாக விக்கல்ஸ் ஒரு கேம் ஆடி இருக்காரு. அவர் ஆடின கேம் நம்மளுக்கு பிடிக்கல. அவர் வந்து பார்த்தீங்கன்னா எமோஷனலாக ஒரு மாதிரி டிராமா போட்ட கேம் ஆடுறாரு. சாண்ட்ராவோட கேம் எப்படி அதில் கொஞ்சம் பாதி தான் பார்த்தீங்கன்னா விக்கல்ஸோட கேம். சாண்ட்ராவோட கேம் வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்கர் லெவல் ஆக்டிங், இவர் வந்து பார்த்தீங்கன்னா நேஷனல் லெவல் ஆக்டிங் வந்து விக்ரம் போட்டுட்டு இருந்தாரு. ஸோ அதனால தான் விக்ரம் கேம் மேலே கிரிட்டிசிசம் இருக்கு. அவர் கேம் வந்து இந்த மாதிரி நல்லா இல்லை அப்படின்னு நம்ம விமர்சிக்கிறோம். ஆனா ஒரு கேம் இருக்கு, விக்ரம் கிட்ட ஒரு கேம் இருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அரோரா கிட்ட வந்து ஒரு கேம் இருக்கு. அரோரா என்ன கேம் ஆடுறாங்க அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா அரோரா கூட பெட்டர். ஏன்னா அரோரா கிட்ட என்ன கேம் இருக்குன்னா மத்தவங்க கிட்ட இருந்து பாயிண்ட் எடுத்து விஜய் சேதுபதி கிட்ட வீக்கெண்ட் ஆனா போட்டு கொடுக்குறது. அதாவது போட்டு கொடுக்கறதே ஒரு கேமா விளையாட முடியும்னா அரோராவால முடியும். அரோராவை பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லணும். ஸோ ஆப்வியஸா விக்ரம் அரோரா இவங்க கிட்டயாவது அட்லீஸ்ட் அது நல்லா இருக்கும் நல்லா இல்லையோ ஏதோ ஒரு கேம் இருக்குங்க. சபரி கிட்ட ஒரு கேமே இல்லை. கேட்டா நல்லவன் சொல்றாங்க. ஏங்க சபரி நல்லவன் தான். இப்போ நானும் சொல்றேன் சபரி நல்லவன் தான். அதாவது அவன் வந்து பாத்தீங்கன்னா எப்படி சொல்றது, அவனுக்கு உள்ள இருக்க வன்மத்தை வந்து வெளியே கொட்ட மாட்டான். ஆப்வியஸா நல்லவன் தானே. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லா மனுஷங்களும் ஒண்ணுதான். எவன் வன்மத்தை வெளியே காமிக்கிறான், எந்த லெவல்ல காமிக்கிறான் அப்படின்றத பொறுத்தா நல்லவனா கெட்டவனா இருக்கும். ஸோ அந்த விதத்துல பார்க்கும்போது சபரி அவனுக்குள்ள இருக்க அந்த எப்படி சொல்ல காண்டு எல்லாத்தையும் உள்ளே வச்சுக்கிறான். ஸோ ஆப்வியஸா அவன் நல்லவன் தான் வச்சுக்கோங்களேன். ஆனா அவன் நல்லவன்றதுக்காக தூக்கி இதை கொடுக்க முடியாது. இந்த வீட்டுக்குள்ள அவன் இக்கட்டான சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ணி அந்த சுச்சுவேஷனை அவன் எப்படி ரியாக்ட் பண்றான் அப்படின்றதான் அவன் அவனை எப்படி அவனோட எமோஷன் எப்படி வெளியே காமிக்கிறான்றதை பொறுத்து தான் இவன் கரெக்டான ஆளா தப்பான ஆளான்னு தெரியும். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்கே அவன் போக மாட்டான். ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா உட்காந்து நல்லா வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருப்பான். ஸோ இதுதான் சபரி ஒரு நாளாக பண்ணிட்டு இருந்தது. அப்படி பிரச்சனை நடக்கிற இடத்துல அவன் இருக்கவே மாட்டான். ஸோ அவனுக்குன்னு ஒரு கருத்து இருந்தால் அந்த கருத்தை எடுத்து வைக்கவே மாட்டான். ஸோ இப்படியே பார்த்தீங்கன்னா வாழ்க்கையை வந்து இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள சூப்பராக ஓட்டிட்டான். ஓட்டிட்டு கடைசியில் டைட்டில் வின்னரும் சபரி அப்படின்னும் போது சத்தியமாக சொல்கிறேன், சபரிக்கு டைட்டில் கொடுக்கும் போது பக்காவான ஒரு மிக்சர் ப்ராடக்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டைட்டில் கொடுத்த மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணும். சபரி மேல வெறுப்பெல்லாம் இல்லை, ஆனா சபரி டைட்டிலுக்கு டிசர்விங்கான ஆளே இல்லை, டாப் டூக்கே டிசர்விங்கான ஆள் இல்லைங்க. என்ன ப்ரோ சொல்றேன், அப்போ டாப் டூ டூவிலே சபரி வரக்கூடாது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆக்சுவலாக கேமே ஆடலைங்க. கேம் ஆடினவங்க டாப் டூவில் வரணுங்க. விக்கல்ஸ் வந்தா கூட ஓகே தாங்க, அரோரா வந்தா கூட ஓகே தாங்க. ஆனா சபரி கேம்னு ஒன்று இல்லவே இல்லை. சபரி கிட்ட எப்போ பார்த்தாலும் பயந்தா மாதிரி ஒரு ரியாக்ஷன் மட்டும். ஆ ஆ ஆ விஜய் சேதுபதி சொன்னா என்னென்ன என்னென்ன என்னென்ன, அதாவது ஏன் இப்படியே போடுற ஒருத்தர் ரியாக்ஷன். கானா வினோத் அதனால தான் உட்கா வச்சு உள்ள கலாச்சிக்கிட்டே இருப்பாரு. கானா வினோத்துக்கும் சபரிக்கும் ஆவே ஆகாது, அந்த அளவுக்கு வச்சு செஞ்சுக்கிட்டு இருப்பாரு. ஆனா வெளியே பாத்தீங்கன்னா சபரி வந்து இப்போ வந்து கானா வினோத் ஓட்டு எடுக்கிறதுக்கோசம் இந்த மாதிரி அவங்க டீம் வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. சபரிக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேருக்கு பாண்டிங் செம்மையா இருந்தது, அப்படி இருந்தது இப்படி இருந்தது. டேய் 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 நாங்க தான் உள்ள பார்த்தோமே. கானா வினோத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா சபரி நடிக்கிறது வந்து பிடிக்கவே பிடிக்காது. அவன் ஏன் இப்படி நடிக்கிறான், நார்மலா பேச நார்மலா பேசுறா அப்படின்னா என்னடா இப்படி நடிக்கிற, இப்போ என்ன நடந்துச்சு, ஆ ஊன்ற ஆ ஊன்ற அப்படின்ற மாதிரி சொல்லுவாரு. ஸோ அந்த அளவுக்கு ரெண்டு பேருக்கு ஆகவே ஆகாது. எந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா கானா வினோத்துக்காக சபரி வந்து எங்கேயும் நின்னதில்லை. ஸோ இங்க வந்து ரெண்டு பேருக்கு அந்த அளவுக்கு பாண்டிங் இல்லை. ஆனா இப்போ வந்து ஓட்டை திருடுற வேலையை வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக ஆறு ஆளுக்கு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எப்படியாவது கானா வினோத்தை ஓட்டு வாங்கணும், விக்கல்ஸ் வெளியே எடுத்துட்டா விக்கல்ஸோட ஓட்டும் பார்த்தீங்கன்னா சபரி. இதான் அந்த மாஸ்டர் பிளான் சொன்னல, சிம்பிள் இதாங்க. விக்கல்ஸ் இப்போ மிட் வீக்ல தூக்கிட்டாங்கன்னா விக்கல்ஸோட ஓட்டு சபரிக்கு வரும், ஓகேங்களா. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ கானா வினோத்தோட ஓட்டே பறிக்கிற முயற்சியில் இறங்கிட்டாங்க. ஸோ அப்படின்னும் போது திவ்யாக்கு இப்போ ஓட்டு இருக்கு, இருந்தாலும் இந்த ஓட்டுகள்லாம் சேரும் போது ஆப்வியஸாக திவ்யாவோட ஓட்டோட அதிகமாக தான் ஆகும். ஏன்னா சபரிக்கும் திவ்யாவுக்கும் இருக்க அந்த கேப் இருக்குல்ல, அந்த கேப் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு. ஸோ அப்படின்னும் போது அது ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் அந்த மாதிரி தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த ஃபைவ் பர்சன்டேஜ் ஈஸியாக இவங்க ரெண்டு பேரோட ஓட்டு வரும்போது ஆப்வியஸாக பார்த்தீங்கன்னா தூக்கி விட்டுரும். இன்னொன்று இப்போ கனி சுபிக்ஷா, அதாவது இப்போ அன்பு கேங் வந்து மொத்தமாக உள்ள வரும், கரெக்டா? இப்போ அன்பு கேங் உள்ள வந்தா என்ன பண்ணும், அப்படியே அன்பை வாரி சபரிக்கு வழங்கும். அன்பு கேங்கின் நாயகன் சபரி நீ தாண்டா டைட்டில் வின்னர், வெங்காய ஸ்டார் நீ தாண்டா அப்படின்ற மாதிரி சொல்லும். ஸோ கண்டிப்பா சொல்றேன், விஜய் டிவி அந்த கப்பை தூக்கி இந்த வெங்காயத்தை குத்துருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. இந்த இடத்துல சபரி மேல வன்மம் இல்லை, திருப்பி சொல்றேன், சபரி நல்லா வந்தான், ஆனா டைட்டிலுக்கு டிசர்விங் இல்லை அப்படின்ற மாதிரி என்ன பொறுத்த வரைக்கும் சொல்ல தோணுது. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க, சபரி தான் டைட்டில் வின்னர் அப்படின்ற மாதிரி சேனல் போற போக்க பார்க்கும்போது தெரியுது, அது ஒர்த்துன்னு நினைக்கிறீங்களா, இல்ல சுத்தமா எப்படி சொல்றது வேஸ்ட் அப்படின்ற மாதிரி தோணுதா? உங்களோட கருத்தை எது வந்தாலும் கமெண்ட்ல கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்சு சேனல் வந்து பாத்தீங்கன்னா விக்கல்ஸ் சபரி ரெண்டு பேரை புஷ் பண்ணுது. இதுல விக்கல்ஸ் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுது. புஷ் பண்றது கண்டிப்பா விக்கல்ஸ் சபரி ரெண்டு பேரும் பண்றாங்க. ஆனா ஏன் விக்கல்ஸ்க்கு வாய்ப்பு கம்மினா ஹேட் ரேட் ரொம்ப அதிகமாயிடுச்சு, விக்கல்ஸ் யாருக்குமே பிடிக்கல. ஸோ அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா அவரோட ஆக்டிங் வந்து வெறுப்பா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதனால விக்கல்ஸ் கொடுத்தா ரொம்ப பெரிய கலவரம் வரும் அப்படின்றது தெரியும். அதனால மிட் வீக்ல தூக்கிட்டு சபரியை தான் புஷ் பண்ணுவாங்கன்னு தோணுது. ஸோ உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Tata, bye bye.